ஊடகத்துக்கு அறிக்கை விட்டோம், அடுத்த ஊடகத்துக்கு சொல்லிட்டோம். அடுத்தபடியா முதல்ல மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை வந்துட்டு நம்மளுடைய நிலைப்பாடை தெரிஞ்சுட்டோம். தனி சிறப்பு தகுதி தேர்வு நடத்தக்கூடாது, நீங்க தகுதி தேர்வு நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டோம்.
அரசு முயற்சிகள் வந்து அதிகாரப்பூர்வம் நடத்திட்டு நடக்கிறது.
அவங்க நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ச்சியா நடத்திட்டு.
இப்ப நீங்க அடுத்த கட்டம்
அடுத்த கட்டம்னா இப்ப சட்ட போராட்டம் தானே, மிகப்பெரிய ஒன்றிணைத்து டெட்டு தேர்ச்சி பெற்று.
சட்டம் சொல்றேன், அதிகாரப்பூர்வம் இடையில நீங்க ஏதாவது அவங்க இது பண்ணீங்க.
ஆமா, இல்ல அரசு வந்து இது சரியா கையாளுனா நீங்க சொன்ன மாதிரி ஒரு கோரிக்கையை வலியுறுத்தாங்க, வலியுறுத்தும். இளைஞர்களுக்கு வேலை இல்லாம இப்படி ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா என்ன ஆகும்? அவங்க கொந்தளிச்சு போய் கிடைக்காங்க. எல்லா பேரையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. உங்களுக்கு தெரியாத ஒவ்வொரு ஆளும் நிர்வகிச்சு அம்புட்டு பேரை கொண்டு வருது, அம்புட்டு படாத பாடுபடுது. மண்ணெண்ணெய் ஊத்த மாட்டா, பெட்ரோல் குண்டை எரிய மாட்டான்னு கேட்கிறாங்க. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர வேண்டியதா இருக்கு. ஒவ்வொருத்தர் அவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன இதான் ஒரு சொல்ற சபாநாயகர் சொல்றாரு, எங்களுக்காக முத முதல்ல குரல் கொடுத்து 2013 TET pass பண்ணிருக்காங்க, என்னையா அரசு எடப்பாடி அரசுன்னு சொல்லி குரல் கொடுத்தாரு. இப்ப அவர் சொல்றாரு, நீட்டை விட கொடுமையானது டெட்டு, நீட்டை விட கொடுமையானது டெட்டு. நீட்டை எழுத முடியாம தோல்வி அடைஞ்சு செத்து போனவனை விட டெட்டை எழுதி தேர்ச்சி பெற்று செத்து போனவன் தானே அதிகம். 16 பேர் செத்து போயிருக்காங்க. மன உளைச்சல், வேதனை, வீட்டுல எதுவும் பண்ண முடியல, அடிப்படை வாழ்வாதாரம் இல்லை எங்களுக்கு. நாங்க என்ன கேட்கிறோம், 10,000 ரூபாய் சம்பளத்துல போட்டு இப்பயே ஒத்துக்கிறோம், 10,000 ரூபாய் நாளைக்கே போட்டு சம்பளம் இல்லையா, நிதி 10,000 ரூபாய் சம்பளத்துல போட்டு 2 வருஷம் சத்தமே இல்லாம மாட்டினா மாட்டு வாழ வாங்குறோம், பணி பாதுகாப்போட போடும். நாளைக்கு இந்த அக்கா டெட்ல தேர்ச்சி பெற்றிருக்காரு, அதே பள்ளியில தான் வேலை பார்க்கிறாரு. இவருக்கு சிறப்பு பயிற்சி கொடுக்கணும், ஆல்ரெடி 1க்கு 3 தடவை தேர்ச்சி பெற்றிருக்காரு. நானும் தற்காலிக ஆசிரியரா இருந்தேன், சரிங்களா? இவர் நீங்க வந்து அவ்வளவு கொடுக்கணும் இவ்வளவு கொடுக்கணும், 10,000 சம்பளம் கொடுக்கணும், 2 வருஷம் கழிச்சு நிரந்தரப்படுத்துங்க, இதுல என்ன இருக்கு, சிறப்பா பண்ணுங்க, அதை அவங்களை வெளியேற்றிட்டு பண்ணுங்கன்னு நாங்க சொல்றோம். அண்ணன் எப்ப சாவே தின்ன எப்ப காலியாகுன்ற மாதிரி அந்த வேலையெல்லாம் நம்மகிட்ட கிடையாது.
உங்களோட பார்வை அப்படிதான் போகுதுன்ற மாதிரி சத்தம் தெரியும்.
இல்ல, இது வந்து அரசு செய்யற வேலை, இது
ஆமா, இளைஞர்கள்லாம் வேலை இல்லாம இருக்காங்கன்னா நம்ம வயசானவங்க பிடிச்சி தள்ளிடலாமா வெளில?
அப்படி செய்ய முடியாது.
உங்களுக்கு நாளைக்கு வயசாகும்ல.
58 வயதுக்கு இருக்கும் பொழுது நீங்கள் 61ஆக மாற்றி 61ல இருந்து 70 ஆக்கி இப்படியே கொண்டு போனீங்கன்னா அரசு பள்ளி ஏன் நடத்துறீங்க? அங்க சுடுகாடே கட்டி விட்டு அங்கேயே புதைத்து விடுங்க, நாங்க இளைஞர்களை வேற வேலையை பார்த்து போயிடுவோம்.
உங்களுக்கு வேலை வேணுங்கிறதுல நீங்க சப்பனா போராடுங்க, போராடுங்க, சட்ட போராட்டம் நடத்துங்க, எது வேணாலும் பண்ணுங்க.
ஏன்னா எங்கள் வேலையை பாதிக்கக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் போராடணும்னே.
கரெக்ட்.
என் வேலையை பாதிக்க, எனக்கு வேலை வேணும்னா டெட் தான் வேலை, நியமன தேர்வு வேணும்னா வேலை, அப்படியே சொல்லிக்கிட்டே போறீங்க, எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஏன்டா வேலை கிடைக்கணும்னு உட்காந்து யோசிக்கிறேன் பாத்தீங்களா? வேலை இல்லாத காரணமே இதான்டா அப்படின்னு சொல்லி போகும்பொழுது அந்த இடையீரையும் அந்த தடைக்கற்களையும் உடைக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குல்ல. ரிட்டையர்மெண்டே இல்லை, 10 வருஷமா போஸ்டிங் இல்லை, 21,000 நாள் தானே மொத்தமே உயிர் வாழ போறோம். எத்தனை நாள்ல முழுங்கி இருக்குங்க இந்த திராவிட கழக அரசு எங்க நாட்களை? பணிக்காலத்துல பாதியை இழந்திருக்கும்னே. ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு எப்பா ஆம்புலன்ஸ கூப்பிடுங்கடான்னாங்க. அடிச்சதே ஆம்புலன்ஸ் தான்டா. சரி சரி டாக்டரை கூப்பிடுற சப்புன்னு அடிச்சு சொன்னானா, அடிபட்டு கிடக்கிறதே டாக்டர் தான்டா. இங்க அடிபட்டு கிடக்கிறது அடிச்சது ஆசிரியர், புரியுதா? இங்க ஆசிரியருக்கு எதிரான ஒரு பணிப்போற இந்த அரசு தூண்டி விட்டுருக்கு. மிகப்பெரிய அளவுல கொந்தளிப்புல இருக்கிறாங்க, தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்றிருக்காங்க.
இந்த அரசோட அதிகாரப்பூர்வ நீங்க வேற என்ன பண்ண போறீங்க?
கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல கோட்டையை முற்றுகையிடும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கோங்க. கேட்டு தீர்மானம் போட்டிருக்கோங்க.
வேற கோர்ட்ல ஏதாவது கேஸ் போட்டு கொடுப்பீங்களா?
ஏற்கனவே கேஸ் நிக்குது, ஏற்கனவே 3 வழக்கு நிக்குதுன்னு இன்னும் விட தெரியாம இருக்கு. கோர்ட்டு நேரத்தை விரையப்படுத்திக்கிட்டே போனோம்னா எங்க காலந்தார வேஸ்டா போகுது. ஆனா எங்க பார்வையில் நின்று பாருங்க, தம்பி என்ன பிள்ளை என்ன, ஏன்னா நீ ஒரு 20 வருஷம் வேலை ஆகுதுன்னு, நீ 28 வருஷம் வேலை ஆகுதுன்னு, நான் ஒரு 4 வருஷமா வேலை ஆகுதுன்னு. எவ்வளவு வயசு தேர்ச்சி பெற்ற எத்தனை வருஷம் ஆச்சு? 42 வயசு ஆகுது. இன்னும் எத்தனை வருஷம் வேலை ஆகுது? ஒரு 6 வருஷம் வேலை. ஒரு அடிப்படை எனக்கு ஏன் சம்பளம், எனக்கு ஒரு வாத்தியான்ற அடிப்படை. நாயை விட கேவலமா தானே பாக்குறாங்க. தெருநாய் கூட 4 பேர் பேசுறாங்க, தேர்ச்சி பெற்றவங்க யார் பேசுறாங்க? நீங்க தான் பேசுறாங்க.
இதுக்கு ஏதாவது மாற்றம் இது தகுதி
நாங்களாம் படிச்சிருக்கோம், டெட்டில் படிச்சிருக்கோம். நாங்களாம் ஜனநாயகத்தின் 4ஆம் தூண் டெட்டில் இரட்டை குழல் துப்பாக்கி எடுத்திருக்கோம் பாருங்க. ஜனநாயகத்தின் இரட்டை குழல் துப்பாக்கி. ஆனா ஜனநாயகத்தின் காவல் நாய் பத்திரிகை தெரியுமா? அதை பயன்படுத்துறாங்க. அதுதான் தப்புன்னு சொல்றோம். உங்களை நாங்கள் சரியாக பயன்படுத்துறோம். அதே மாதிரி தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை சரியாக பயன்படுத்துங்க. எப்ப இவர்களுடைய அறிவை பயன்படுத்த போறீங்க? எப்ப எங்களை நினைச்சுக்கிற போறீங்க? செய்வோம் செய்வோம் செய்வோம்ன்றாரே தளபதியார். எங்களுக்கெல்லாம் காரியம் செஞ்ச முன்னாடி செய்வாரா? அங்கதானே தெரு தெருவா சூனியக்காரர்களுக்கு வேட்டு வைப்போம், முதலே சூரியனுக்கு ஓட்டு வைப்போம்னு போய் ஒரு காலம் இறங்கி வேலை பார்த்தோமே.
இல்ல
கொந்தளிப்புல இருக்கான ஒவ்வொருத்தரும் ஒன்னும் செய்ய போறது கிடையாது. தலைவர் அவர் தெரியும் சொல்லுங்க சொல்வதோ இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வுனா TET, அந்த TET teacher eligibility test தான் வைக்கணுமே தவிர டீச்சர் எஸ்கேப் டெஸ்ட், ஆசிரியர் தப்பிப்பதற்கான தேர்வாக அது இருந்தால் அது உண்மையாக ஆசிரியர் தகுதி தேர்வை நீர்த்து போகக்கூடிய ஒரு செயலாக போயிடும். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏற்கனவே இவங்களுக்கு பொருந்தாதுன்னா 2013 டெட்டில் தேர்ச்சி பெற்றிருக்கவங்களுக்கு 10 ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஒரு நியமன தேர்வு, பணிக்காக காத்துட்டு இருக்க இளைஞர்களுக்கு 10 தேர்வு, பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒரு தேர்வுல மொத்தம் 10 மதிப்பெண் எடுப்பது, இது 20 மதிப்பெண் எடுப்பது என்பது கேலி கூத்தான ஒன்று. தேர்தல் அறிக்கை 177 நிறைவேற்றல, எங்கள் தொகுப்பூதிய அடிப்படையிலாவது எங்கள் வாழ்வாதாரத்தை காத்திடுங்க அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம். நிச்சயமாக அந்த தனி சிறப்பு தகுதி தேர்வு என்பது ஒரு சரியான ஒரு ஆசிரியரை அடையாளம் காட்டாது. இது சிற்பியை அடையாளம் காட்டுவதற்கு உச்சநீதிமன்றம் வைத்திருக்கிறே தவிர சிறப்பு தகுதி தேர்வு என்பது நீங்கள் நடத்தினால் இங்கே சித்தாள்கள் தான் மிஞ்சுவார்கள், சிற்பிகள் மிஞ்ச மாட்டார்கள் என்பதை நாங்கள் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கிறோம். சிறப்பு தகுதி தேர்வை கண்டிப்பாக எதிர்ப்போம், சட்டப்படி போராட்டம் நடத்துவோம். நன்றி, வணக்கம். மா இளங்கோவன், மாநில தலைவர், 2013 TET நலச்சங்கம். நடத்தல, மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும்தான் சிறப்பு தகுதி தேர்வு நடத்தப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஆசிரியருக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்துவது என்பது மிக மோசமான ஒன்று. இது கேவலப்படுத்தக்கூடிய செயலாகும். அடுத்து ரெண்டாவது, உங்களுடைய பிள்ளைகள் என்னுடைய பிள்ளைகள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுனா அந்த பொதுத் தேர்வு எழுதக்கூடிய அந்த வகுப்புல நான் தான் அரை கண்காணிப்பாளராக இருப்பேன் அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? அதை போல இன்று ஆசிரியர் தகுதி தேர்வுல ஆசிரியர்கள் பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தேர்வு எழுதுகிறாங்கன்னா அங்கே அரை கண்காணிப்பாளராக இருக்கக்கூடியவர் யாராக இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆசிரியராக தான் இருப்பாங்க. அப்ப இது ஒரு நல்ல ஆசிரியரை தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிமுறையாக இருக்காது. ரெண்டாவது, உச்ச நீதிமன்ற நீதிபதி மிக தெளிவாக கொடுத்திருக்கிறார், நீங்க டெட்டு தேர்ச்சி பெற வேண்டாம். டெட்டு இந்த கல்வியாளர்கள் இந்த அனைவருமே சொல்லக்கூடியது டெட்டு ஐயோ நீதிமன்றம் இப்படி சொல்லுது அப்படின்னாங்க. ஆசிரியர்கள் அமைப்புகள் என்ன சொல்லுதுன்னா, இந்த உச்ச நீதிமன்றம் ஆசிரியர் விரலை வெட்ட சொல்லுது அப்படின்னு. தமிழக அரசு ஒருபடி மேல போய் ஆசிரியர் தலையை வெட்ட சொல்லுதுன்னு. உண்மையிலே நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறனா, நெகத்தை வெட்டுங்கன்னு தான் சொல்லியிருக்கே தவிர கழுத்தையோ தலையோ விரலையோ வெட்ட சொல்ல. இப்ப தனியா ஒரு சிறப்பு தகுதி தேர்வு நடத்துவது என்பது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்களுக்கு மட்டும் நடத்தினா எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால், முக்கோணத்திற்கு எத்தனை பக்கம், கம்பராமாயணத்தை எழுதியவர் யார் அப்படின்னு டெட்டினுடைய நோக்கமே சீரழிந்து விட்டு எங்களுடைய அடையாளம் சீரழிந்து விடும். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ரெண்டாவது, பிள்ளைகள் எல்லாம் படி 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 படின்னு சொல்றீங்க, பிள்ளைகளை படி படின்றீங்க, ஆசிரியர்கள் படிக்கிறதுல என்ன சிக்கல்? அதுவும் அவங்க பிராகிருத மொழியிலேயோ வேற்றுக்கிரக மொழியிலேயோ அல்லது சமஸ்கிருதத்திலேயோ அல்லது நீங்கள் எதிர்க்கக்கூடிய இந்தியிலேயோ கேட்கல, எந்த பாடத்தில் நடத்துறாங்களோ அந்த பாடத்துல இருந்து தான் கேள்வி கேட்கப்படுது. நாங்கள் அந்த கடினமான தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று வெற்றி பெற்று காத்திருக்கக்கூடிய சூழல்ல இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை நீர்த்து போகக்கூடிய செயல் வந்து ரொம்ப மோசமானது. வேதனையுடன் சொல்றோம், படி படி படிதான். அதை கஷ்டப்பட்டு வந்தோம். DTEd, MA BEd, MSc பிஎட்னு ராப்பகலா கண் விழிச்சு புத்தகத்தை புரட்டியபடி படி படின்னு படிச்சு ஒருபடி மேல டெட்டுல தேர்ச்சி பெற்று வந்தா இந்த அரசு எந்த மாநிலத்திலும் இல்லாதபடி செருப்படி தந்தது போல எங்களுக்கு மறுபடி தேர்வு எழுதுன்னு சொல்லுது. நாங்களும் எங்க எண்ணப்படி இலக்கை அடையும்படி லட்சியப்படி கண்ணீர் வழிந்தபடி மூளையெல்லாம் நிரம்பியபடி ரெண்டில் ஒன்று பார்த்தபடி மறுபடி தேர்ச்சி பெற்று வந்தா இந்த அரசு ஓய்வு வயதை உயர்த்தியபடியால் அரசின் கணக்கின்படி காலி பணியிடம் இல்லாதபடி போனது. நாங்கள் விரும்பியபடி ஆட்சிக்கு வந்த அரசு, நாங்கள் விரும்பியபடி ஆட்சிக்கு வந்த அரசு கண்டபடி வாய்க்கு வந்தபடி வாக்குறுதி மறந்தபடி உருப்படியா ஒன்றும் செய்யாததால சொந்தப்படி ஒதுக்க பந்தப்படி விளக்க வாழ்க்கை இழந்தபடி 60,000 ஆசிரியர்கள் 12 ஆண்டுகளாக இருக்கிறோம். இதுதான் உள்ளபடி எங்க நிலைமை. இதை தாண்டி ஒரு படி இருக்கு, அது அரசு பள்ளி படி. அது என்ன படி? பஞ்சப்படி, பயணப்படி, நகர ஈற்றுப்படி, வீட்டு வாடகைப்படி, விசேஷப்படி, விழாக்கால முன்படி, அகவிலைப்படி, அனைத்து படியும் அடுக்கடியான படியை கொடுத்து படிப்படியா மாணவர்கள் முன்னேறணும்பா. மாணவர் நலன் கருதி, மாணவன் நலன்படி, நீதிமன்ற உத்தரவுபடி நீ நடத்தக்கூடிய பாடத்துல பாதியாவது படின்னு இந்த அரசு சொல்லாம கல்வி தரத்தை சீரழியும்படி, கல்வி தரத்தை கேள்விக்குறியாக்கும்படி, அரசு பள்ளி பிள்ளைகளுடைய மாணவர்கள் எதிர்காலம் சீரழியும்படி தொடர்ந்து ஒரு வஞ்சத்தை இழைத்துக் கொண்டிருக்கும்படி இந்த அரசு செயல்படுவதால் இது களப்புறர் ஆட்சிப்படி அப்பா ஆட்சி தப்பா போச்சுன்னு சொல்லும்படி இருக்கிறது. தொடர்ந்து எங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வை நீர்த்து போகும்படி செய்தால் TET ஆசிரியர் தகுதி தேர்வை ஒன்றிய அரசே நடத்தும்படி ஒருமித்த குரலின்படி சட்டப்படி சந்திப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வைக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு நீங்க அவங்களுக்கு சிறப்பு தகுதி இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன?
சார், 12 ஆண்டுகளா தரம் வைத்தியர் இருமிக் கொண்டே இருமலுக்கு மருந்து கொடுக்கலாமா? தரமான ஆசிரியர்களுக்காக தானே இதை சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பின்தேதியிட்டுன்னு சொல்றீங்க. பின்தேதியிட்டு சொன்னா எதை பின்தேதியிட்டுன்னு சொல்லணும்? 2020ஆம் ஆண்டு ஒரு காவல்துறையில எடுக்கிறாங்க, 169 சென்டிமீட்டர் உயரம் எடுக்கிறாங்க. 2025 171 இருக்காங்க. பழைய ஆளும் 175 வாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா ஆசிரியர் அப்படி கிடையாது, தொடர்ந்து கற்கக்கூடியவர். இவங்க ஒன்னும் புதுசா கேட்கல, புதுசா ஒண்ணு சொல்ல, அவங்க நடத்தக்கூடிய பாடம் தான் இது. வந்து யாரையுமே பாதிக்காது. திறன்மிகு ஆசிரியர்கள் அனைவருமே இதுல தேர்ச்சி பெறுவாங்க. அந்த முன்னணிப்புல தான் இன்றைக்கு 4.5 லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. நாங்க எப்படி வெற்றி பெற்றுவோம்னு. ஆனா அந்த அரசியல் சங்கங்கள், ஆசிரியர் சங்கங்கள்லாம் வந்து பள்ளிக்கு போகாத ஆட்கள் இருக்காங்களா, அவங்க பாதுகாக்கணுன்றதுக்காகத்தான் இப்படி பண்றாங்க. இப்படி போனா என்ன ஆகும்? காலி பணியிடமே இருக்காது. கடந்த 10 ஆண்டுகளா எத்தனை காலி பணியிடம் இருக்கு? இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் 60,000 பேர் தேர்ச்சி, 5,000 பேர் கூட இல்ல. ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று எந்த மாநிலத்திலாவது காத்துக்கிட்டு இருக்காங்களா? 12 ஆண்டுகளாக தினக்கூலியாக அத்த கூலியா இருக்கும். நான் சொல்றதை எங்க 60,000 ஆசிரியர்கள் கேட்பாங்க சார். நேற்று ஒரு உடன்படிக்கை போட்டோம், இதை நோட் பண்ணிக்கங்க. 60,000 ஆசிரியர்கள், அன்பில் மகேஷ் அண்ணனுக்கு நான் குறிப்பா சொல்லிக்கிறேன், 60,000 ஆசிரியர்கள் நான் சொல்றதை கேட்பாங்க. நேத்து நாங்க ஒரு தீர்மானம் போட்டோம், எங்கள் ஆசிரியர் பெருமக்கள் கேட்கல. என்ன சொன்னாங்க தெரியுமா? ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம், அத்த கூலியா இருக்கும், தினக்கூலியா இருக்கும், டெய்லரிங் இருக்கும். மாநில பொருளாளர் மூட தூக்கிட்டு இருக்காரு கோயம்பேடு மார்க்கெட்ல, ஒரு போட்டோகிராபரா இருக்கிறாரு. அனைவருமே பின்தங்கி இருக்கிறோம். நாங்க சொல்லக்கூடியது என்ன, கல்வியில சிறந்த ஆசிரியர்கள் எப்பா பாதி சம்பளமாவது கொடுக்கட்டும், நமக்கு வேலை பார்ப்போம், அரசு பள்ளியை தரம் உயர்த்துவோம். எந்த ஆசிரியர் பெருமக்களும் கேட்கல. எங்க மக்கள் இந்த டெட்ல தேர்ச்சி பெற்ற அந்த 60,000 பேர், எங்க சங்கத்தில் இருக்கக்கூடிய 6,000 பேர் சொன்ன விஷயம் என்னன்னா, ஏனே பாதி சம்பளம் கேட்கிற, 10ல் ஒரு பகுதி சம்பளம் வாங்கினேன், நம்ம பணி பாதுகாப்போட கொடுக்கட்டும்னே நம்ம வேலை பார்ப்போம்னே அப்படின்றாங்க. அப்ப எங்களுடைய நிலையத்தான் நாங்க சொல்றோம். எங்க இடத்துல நின்று பார்த்தா தான் எங்களுடைய நிலை தெரியும். அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, ஒருத்தன் தண்ணிக்குள்ள தத்தளிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறான். தண்ணிக்குள்ள தத்தளிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது கரையில உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னா, எதுக்குடா கத்துற, எதுக்கு கத்துறனா, நீச்ச தெரியல கத்துற, எனக்கும் தான் நீச்ச தெரியல, நான் என்ன கத்திக்கிட்டு இருக்கேனா? அவ இடத்துல இருந்து பார்த்தா தான் அவனுடைய வழி தெரியும், எங்களோட இடத்துல இருந்து பார்த்தா தான் எங்களுடைய வழி தெரியும்.
பணியிடமே இல்லையே, பணியிடமே உருவாக்கலையே. நீங்கள் ஒரு நல்ல ஏன் ஆசிரியர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல நாங்க. ஓய்வூதியத்தை மறைக்கும்படி தான் இந்த அரசு இப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நாங்கள் அவ்வளவு தூரம் போவோம் அவ்வளவு தூரம் போவோம்ன்றாங்களே, இதே அரசு தான் எங்களுக்கு பின்தேதியிட்டு 2013-17க்கு எங்களுக்கு பின்தேதியிட்டு கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு நியமன தேர்வு எங்க அறிவிப்பான்ல சொல்ல, டெட்டு தேர்ச்சி பெற்று இன்னைக்கு 50,000 பேர் பணியில் இருக்கிறாங்க. எங்களோட தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் 50,000 பேர் இருக்கிறாங்க, உள்ள பணியில வேலை பார்க்குறாங்க. எங்களுக்கு இன்னொரு தேர்வு, ஏன் சார் இவ்வளவு தேர்வுன்னு கண்ணீர் வழிந்தபடி எங்க ஆசிரியர் கேட்கும் பொழுது உயர் நீதிமன்ற உத்தரவுப்படி உங்களுக்கு தேர்வு வைக்கிறோம்மா அப்படின்ட்டாரு. இப்ப உச்ச நீதிமன்ற உத்தரவுனா இவருக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே தரும் பொழுது இரட்டை வேடம் போடுகிறது திமுக அரசுன்றது வெளிப்படையா தெரியுது. கல்வித்தரம் உயர்த்துறதுனால உங்களுக்கு என்ன பயன்? நல்ல அடையாளம் காணப்பட்டுருமே, நல்ல ஆசிரியர்கள் அடையாளம் காணப்பட்டுருமே, இந்த தகுதி தேர்வு உங்களை வழிகாட்டுமே, உங்களை சிறந்த ஆசிரியர்கள் அடையாளம் காண்பதற்கு வழிகோலுமே.
தகுதி தேர்வுங்கிறது இருக்கும் அப்படின்னு, தகுதி தேர்வுங்கிறது இருக்கு.
டீச்சர் எலிஜிபிலிட்டி, அந்த தகுதி அந்த பாடத்துல கற்றல் அடைவு அடைந்திருக்கிறாரா என்ன சார் அப்டேட்டா இருக்கணும் இருக்காங்க.
அப்டேட்டா இருக்கணுங்கிறதுக்காக, அப்டேட்டா இருக்கணுங்கிறதுக்காக அதுக்கு ஏதாவது பயிற்சி கொடுக்க வேண்டியது நம்ம வீக்லி அப்படி இல்லை.
காரணம் இல்ல, அந்த பயிற்சி மட்டுமே கொடுத்தால் மட்டுமே இது போதுமான.
இல்ல, இப்ப உங்களுக்குள்ள இருக்கிற விஷயங்கள்
எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே
ம்
ஆரோக்கியமான விஷயமா இருக்குமான்னு கேட்கறேன்.
புதுசா புதுசா ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்னா ஏற்கனவே உள்ள அந்த ஊழியர்களை வச்சு அவங்களுக்கு புதுசா ஒரு பயிற்சி முகாம் மாதிரி கொடுத்து
ம் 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 ம்
வீக்கெண்ட்ல சனி ஞாயிறுல பயிற்சி கொடுத்து அவங்க மறுபடியும் அப்டேட் ஆக்கி அந்த பணிகளை தொடர்றாங்க.
ம் ம் இல்ல,
அப்படி இருக்கும்போது இந்த பயிற்சியே தேவையில்லைன்னு நீங்க சொல்ல வேண்டாம், தகுதி தேர்வே தேவையில்லை அப்படின்னு சொல்லுங்க.
தகுதி தேர்வு தேவையில்லைன்னு சொல்லிட முடியாதுல்ல.
அது மாதிரி அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். இத்தனை வருஷமா வேலை பார்த்துருந்தவன் திடீர்னு வந்து ஒரு பரீட்சை எழுதிட்டு நீ வெளில போன்னு சொன்னா அப்புறம் அவங்களுக்கு கஷ்டமா இருக்காத?
வெளியில போகணும்னு சொல்ல சார், உங்களுக்கு குறிப்பிட்ட காலங்கள் அவகாசம் கொடுத்திருக்கிறாங்களே, எல்லோருக்கும் ஒரு நீதி தானே.
சரி, அதே நீங்க 20 மதிப்பெண் கொடுத்தா உங்களுக்கு என்ன அதுல கஷ்டம்?
ரைட், சிறப்பு. 20 மதிப்பெண் கொடுத்தா அண்ணா அருமையான கேள்வி கேட்டாங்க. 20 மதிப்பெண் கொடுத்தா என்ன அப்படின்னு. என் புள்ள பள்ளிக்கூடத்துல படிக்குது, பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைக்கு குறைந்த பட்ச மதிப்பெண் 35 மார்க். 35 மார்க் எடுத்தா அது முட்டா பிள்ளை மக்கு பிள்ளை தான், அது வெளிப்படையா. ஆனா நாங்கள் கல்வியில என்ன சொல்லுவோம்னா கடைநிலை மாணவர் சொல்லுவோம். அந்த முட்டா பிள்ளை மக்கு பிள்ளை 35 மார்க் எடுக்கக்கூடிய அந்த பிள்ளைய தரம் உயர்த்த, அந்த பிள்ளைய வழிகாட்ட இருக்கக்கூடிய வாத்தியாருக்கு 20 மார்க்கா? இந்த அரசியல் தலைவர்லாம் சொல்லுவாங்க, கிறுக்கு பைய ஊர்ல கேனப்பைய நாட்டாம மாதிரி இந்த ஊர்ல படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்க மாதிரி ஆயிட்டு இருக்கு. நான் சிலபஸ் என்ன இருக்கு அது வந்து வெளியில இருந்து தான் கேட்கறல, என்ன பாடம் நடத்துறாங்களோ அந்த பாடத்துல இருந்து தான் கேள்வி கேட்கப்படுது. புத்தகத்தை விட்டு வெளியே ஒரு கேள்வி கூட கேட்கப்பட மாட்டாது. நாங்க தான் அப்படி டெட்டு வைக்கணும்னா கஷ்டப்படணும். டெட்டு நாங்க போய் புத்தகத்தை தேடி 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 போய் எடுத்து படிக்கணும். அவங்களுக்கு இல்ல, எங்களுக்கு 8 பல்கலைக்கழகம், 8 பல்கலைக்கழகத்தோடைய ஒட்டுமொத்த மெட்டீரியல் நியமன தேர்வுல கேட்கிறான். நீங்க 8வது தான் படிக்க சொல்றாங்க.
சார், நீங்க உங்களுக்கு நீங்க 60,000 பேர் வெளில இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை வேணும்னு சொல்லுங்க.
அதுல என்ன? ஆமாண்ணே. இல்ல அப்படி இல்ல,
அதுக்காக அவங்களுக்கு வந்து நீங்க வந்து 20 மார்க்கில் பரீட்சை நடத்தக்கூடாது, அதெல்லாம் சொல்றது தப்பு, அதுல எந்த
அதிகாரப்பூர்வமாவே அறிவிக்கவில்லை.
டெட்டுன்றது வந்து இல்லைண்ணே, டெட்டுன்றது எங்களுடைய அடையாளம்.
நியாயமும் இல்லை.
டெட்டுன்றது நாங்க தான் அடையாளம். 12 ஆண்டுகளாக தேர்ச்சி பெற்று இதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். இது ஆயுட்கால சான்று 7 ஆண்டுகள் தான் மத்திய அரசு கொடுத்துச்சு. இன்னைக்கு ஆயுட்கால சான்றிதழ் 97 போராட்டங்கள் கொண்டு வந்து ஆயுட்கால சான்றிதழ் வாங்கியிருக்கோம். கருணை மதிப்பெண் பெற்றிருக்கோம்னா சும்மா 1-2 போராட்டம் இல்லைனே, அவ்வளவு போராட்டங்கள் பண்ணியிருக்கோம்னே.
சரிங்க, அதுக்காக அவங்களுக்கு கொடுக்கறத நீங்க ஏன் வேணாம்,
சரிங்களா? அவங்களுக்கு கொடுக்க நீங்க சொன்னது போல அவர்களுக்கு வேறு ஏதேனும் பயிற்சி கொடுக்கறதுல எங்களுக்கு எந்த உடன்பாடும் இல்லைண்ணே.
ஒரு மாசம் ட்ரைனிங் பீரியட் வச்சு ஒரு முகாம் நடந்துட்டோம் கொடுக்கட்டும்.
தாராளமா கொடுக்கட்டும், தாராளமா கொடுக்கட்டும்ண்ணே. ஆனா டெட்டுன்னு வச்சுட்டா தனி தகுதி தேர்வு நடத்தக்கூடாதுண்ணே. அப்படி போனா நாங்க நீதிமன்றம்
இல்ல, அது அரசு அதிகாரப்பூர்வமே அறிவிக்கலையே. இந்த 20
இல்லண்ணே, அதிகாரப்பூர்வமா எல்லா பக்கமும் இவர் நம்மளுடைய கண்ணப்பன் அவர்கள்லாம் சிறப்பு தகுதி தேர்வு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கண்ணே. 6 தேர்வு ஆமாண்ணே
சொல்லியிருக்காங்க. அரசு அரசாணையோ ப்ரொசீடிங்கோ ஏதோ கொடுத்துருக்காங்க.
ப்ரொசீடிங் கொடுத்துருக்காங்கண்ணே.
இது இன்னும்
பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து கொடுத்துருக்காங்கண்ணே. பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து எடுத்து கொடுத்துருக்காங்களா? முதல் கட்டம் அவருடைய கடிதமே வளம் வருது எல்லா பக்கமும். தேர்வு விண்ணப்பிக்கிற நாள் கொடுத்துட்டாங்க. விண்ணப்பிக்க அந்த தேர்வு அந்த செப்டம்பர் 2ஆம் தேதி.
டெட்டுக்கு தானே கொடுத்துருக்காங்க.
புரியலண்ணே.
ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு தான் கொடுத்துருக்காங்க, சிறப்பு தேர்வு கொடுக்கலையே.
சிறப்பு தகுதி தேர்வு நடத்தணும்னு முன்மொழிஞ்சிருக்கிறாருண்ணே பள்ளிக்கல்வித்துறை செயலாளர்.
இல்ல அதிகாரப்பூர்வம் இல்ல. அதாவது நீங்க அவங்க விண்ணப்பிக்கிறது கொடுத்துருக்கிறது வந்து ஆசிரியர்
ஆசிரியர்களுக்கு 6 தேர்வு நடத்தப்பட வேண்டும்னு வச்சிருக்கிறார், கோரிக்கை வச்சிருக்கிறார்.
கோரிக்கை தான், அதிகாரப்பூர்வம் அரசு அறிவிச்சு
அதிகாரிகள் தானே இது. சங்கம் வச்சிருந்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லைண்ணே.
இல்ல இல்ல
இப்ப அண்ணன் சொன்னது போல அவங்களுக்கு தனியா ஒரு சிறப்பு தகுதி சிறப்பா வந்து ஒரு பயிற்சி கொடுக்கலாமா? தாராளமா கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப அண்ணன் எங்களை என்னமோ ஆசிரியர்களுக்கு எதிரானவர்கள் மாதிரி பாக்குறீங்க.
இல்ல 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 ஒரு நிமிஷம்.
ஆசிரியர்களுக்கு எதிரானவர்கள் இல்ல, சரிங்களா?
அதாவது நீங்க உங்க கோரிக்கை நியாயமானது.
நான்
அதே சமயம் ஆசிரியர்கள் இருக்கிற ஆசிரியர்களை வந்து பாதுகாக்கணுங்கிற அவசியம் கட்டாயம் வேணும்.
அவர்கள் ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நீங்க உங்களுக்குள்ள ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை நிலவுமான்னு கேட்கிறேன் நான். நீங்க இவ்வளவு
இது இந்த சூழலை ஏற்படுத்தி விட்டது அரசு தான், தமிழக அரசு தான் ஏற்படுத்தியிருக்கு. எங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை ஏற்படுத்தி விட்டது தமிழக அரசு தான் ஏற்படுத்தியிருக்கு.
அதைத்தான் கேட்கிறேன். நீங்க அப்பா
சரிங்களா? நாங்க என்ன சொல்றோம்னா, இங்க இருக்கக்கூடிய எண்ணற்ற ஆசிரியர்கள், திறமிகு ஆசிரியர்கள், எல்லா ஆசிரியர்களும் இந்த கேள்விக்கு யார்கிட்டயாவது பதில் இருக்கா?
அதைத்தான் கேட்கிறோம்.
நீங்க தானே போட்டு வரீங்க, உங்க செய்தியில தானே போறீங்க. இந்த ஆசிரியர் தூங்கிட்டு இருந்தாரு சார். நாங்க எங்க மக்களுக்காக நாங்க குரல் கொடுக்கணும் சார். தகுதி தேர்வுக்கு என்னன்னு ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் சும்மா ஏதோ ஒரு சண்டையில போய் நகத்தை கிள்ளி விட்டேன்னா யாராவது சும்மா இருப்பீங்களாண்ணே? எங்க பள்ளி எங்க தற்காலிக ஆசிரியர் இதே தஞ்சாவூர் மாவட்டத்தில் கத்தி எடுத்து குத்தி கொண்டாங்களா? யாராவது கேட்க நாதி இருந்துச்சா? அப்படி நாதி எடுத்து போய் நிக்கிறோம்னு உண்மையிலே தகுதி பெற்ற ஆசிரியர், நீதிமன்ற உத்தரவுப்படி தகுதி பெற்ற ஆசிரியர்கள் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கோம்ல.
இப்போ நீங்க எக்ஸாம் எழுதும்போது உங்களோட பாஸ் பண்ணுவாங்க, நிறைய பேர் வேலையில இருக்காங்களா?
போயிட்டாங்க, பாதிக்கு மேல வேலைக்கு போயிட்டாங்கண்ணே. அப்ப வெயிட்டேஜ்னு ஒரு முறை அவங்க எழுத வேண்டியதில்லை.
இப்போ அவங்களும் எழுதணுமா அந்த தேர்வு?
ஒரு முறை டட்டு தேர்ச்சி பெற்றா எழுத வேண்டியது இல்லை. அவங்க பதவி உயர்வு பெறுவதற்கு அடுத்தடுத்து பேப்பர் 1 பேப்பர் 2 அண்ணே தேர்ச்சி பெற்றிருக்கோம்ண்ணே. 1க்கு 2 தேர்வுண்ணே. தேசிய பேராசிரியர் தேர்வுண்ணே. இந்தியா முழுவதும் பேராசிரியர் போல எல்லா ஆசிரியரும் வச்சிருக்கோம்ண்ணே. இதை இன்னைக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தா 10 லட்ச ரூபா இதுக்கு மதிப்பு 10 லட்ச ரூபான்னு சொன்னா நம்ப மாட்டீங்க. நிதர்சனமான உண்மை அப்படி போயிட்டு இருக்கு. ஆனா எங்களுக்கு இது 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாம இருக்கு.
இல்ல, நீங்க சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்க போறப்ப அரசு வந்து அறிவிச்சா மட்டும்தானே உங்களுக்கு கேஸ்.
கண்டிப்பா அதிகாரப்பூர்வமா அறிவிக்கும் பொழுது நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம்னே. ஆனா அதற்குண்டான வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இரட்டை வேடம் போடுகிறது இந்த அரசுன்ற. எங்களுக்கு ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் கூட வச்சுக்கோங்க. ஆனா ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணை சுட்டும் தள்ளுறீங்களே, எங்களுக்கு எப்படி பொருந்தும்? பின்தேதியிட்டு சார் சொன்னது போல பின்தேதியிட்டு எப்படி பொருந்தும்? அதே மாதிரி 2013 தேர்ச்சி பெற்று எங்களோட பாதி பேர் போனவங்கள 2012 சொல்றாரு எங்களுக்கு, 2023 சொல்றாரு எங்களுக்கு, நீங்கள் இன்னொரு தேர்வை எழுதணும் அப்படின்னு. இது எந்த வகையில் நியாயம்? இதே அவர் அறிவிச்சிருந்தார் மாண்புமிகு முதல்வர். இது நாங்க விரும்பியபடி ஆட்சிக்கு வந்த அரசுங்க. அதுதானே எங்களுக்கு கோபம். எங்களுடைய கோபம் முழுவதுமே எங்களுடைய அரசு மேலதான் கோபமே தவிர வெளியில வேற யாரும் மேலாம் கிடையாது. ஆசிரியர்கள்லாம் சிறந்தவர்கள் தான். அதை வழிகாட்டுவதற்கு, அதை அடையாளம் காண்பதற்கு இது ஒரு நல்ல முறை தான். இந்த டெட்டு தகுதி தேர்வை வைப்பது மூலமா ஆசிரியர்களை அடையாளம் காண முடியுதுல்ல. நல்ல ஆசிரியர்கள், திறமிக்க ஆசிரியர்கள் நம்ம என்ன சொல்லித்தரோம்? இப்போ ஒரு தேர்வு சரியா இருக்குமா அப்படின்னு கேட்டால் அந்த தேர்வின் அடிப்படையில் தானே மாணவரை பலப்படுத்துறோம், மாணவரை பயிற்சி கொடுக்குறோம். அப்ப அதே ஆசிரியருக்கு அந்த தேர்வு தானே சரியா இருக்கும். அப்ப அதுல மதிப்பெண் குறைப்போம். தனியா வேணா அவர்களுக்கு வேற எந்த சலுகை வேணா கொடுத்துக்குங்க. ஆனா டெட்டு அப்படின்றது எங்களுடைய அடையாளம். ஆனா அண்ணன் கேட்டார் சரியான கேள்வி, சிம்பிளா ஒரே வார்த்தை சொல்லிடும். நீங்க மற்ற எந்த சலுகையும் கொடுத்துருங்க, டெட்டு என்ற ஒரு பார்வையில வரும்பொழுது உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? ஆசிரியர் தகுதி தேர்வு TET நடத்துங்கன்னு சொல்லுது. TET நடத்துங்க. நாங்களாம் TET முடிச்சிருக்கோம். இப்ப அரசு என்ன பண்ண போகுது? TET நடத்த போகுது. அந்த டிஇடிக்கு நாங்க ஒத்துக்கிற மாட்டோம். அது வேற TET. டிஇடினா டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இவங்க நடத்த போறது என்ன தேர்வு தெரியுங்களா? டீச்சர் எஸ்கேப் டெஸ்ட், ஆசிரியர் தப்பிப்பதற்கான தேர்வு. அந்த தேர்வு நம்ம எப்படி ஏத்துக்கிற முடியும்? 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால், முக்கோணத்துக்கு 3 பக்கமா? இப்படி எல்லாம் கேட்டோம்னா தரமான, நீங்க பிள்ளைகள் பக்கத்துல இருந்து பேசவே மாட்டீங்களே. பிள்ளைகளையும் பாருங்க. உங்க பிள்ளை அரசு பள்ளிகளில் பிள்ளை எத்தனை பேருமா அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படுறோம். 150 நாடகங்கள் எழுதியிருக்கேன் அரசு பள்ளியில வேலை. 10,000 ரூபாய் சம்பளம் கொடுங்கப்பா, கழிப்பறையை சுத்தம் செய்ய சொன்னாலும் சரி, கரும்பலகையை சுத்தம் செய்ய சொன்னாலும் சரின்னு அவர் காலில் போய் விழுந்தோம். எந்த பதிலுமே இல்லை.
நீங்க சொல்றதை பார்த்தா அரசு பள்ளியில ஆசிரியர்கள் வந்து தகுதியானவர்களே இல்லைன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
நான் தான் முதல்லயே சொல்லிட்டேன் உங்களுக்கு. என்ன சொன்னா, எண்ணற்ற ஆசிரியர் சிறப்பானவர்கள்.
இல்ல, இப்ப நீங்க நான் வந்து யார் சைடு நின்று பேசல, பிள்ளைங்க சைடு நின்று பாருங்க. எங்க பிள்ளைகளும் இங்கதான் படிக்கிறாங்க. ஆனா நீங்க சொல்ற விஷயம் பார்த்தா எந்த ஆசிரியருமே தகுதி இல்லாதவங்க மாதிரி நீங்க சொல்றீங்க.
அப்படியெல்லாம் சொல்லல, எண்ணற்ற ஆசிரியர் திறமைக்கவர்கள். ஆனா ஒவ்வொன்னு வைக்கும் பொழுது அங்கே ஒரு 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 இழிநிலை வரும்பொழுது ஒட்டு மொத்தத்துக்கு அந்த அதோடைய ஒரு ஒரு உணவுல ஒரு சின்ன ஒரு பொருள் கெட்டு போச்சுன்னா மொத்தத்துக்கு கெட்டு போகும்.
யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரை பார்த்துட்டு நீங்களும் சொல்றீங்க.
ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைன்னா, நான் அரசு பள்ளியில பயணப்பட்டவன. நான் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட பள்ளிகள்ல பயணப்பட்டவன், பார்த்து நின்று அங்க நின்று பார்த்தவன். அதனால சிறமையான நல்ல ஆசிரியர் விருது பெற்ற ஆசிரியர் தெரியும், நல்ல ஆசிரியர் விருது பெறாம எத்தனையோ நல்ல ஆசிரியர் இருக்கிற ஆட்களும் தெரியும். ஓப்பனா சொல்லணும்னா இன்னும் எவ்வளவோ இதான வேலைகள் சார். உண்மையிலே உங்களுக்கு நல்லா தெரியுமா? உண்மையை ஓப்பனா பேசுனா வேற மாதிரி ஆகி போயிடும். பகுதி நேர ஆசிரியர்ன்றீங்களே, உள்ள பள்ளிக்கூடத்தில் இருக்க ஆசிரியர்கள் பெரும்பான்மையான ஆசிரியர்கள் இந்த 7,500 12,000 ரூபாய்க்கு வேலை பார்க்குற ஆட்கள் பகுதி நேர ஆசிரியர்கள்.
முழுவது சம்பளம் வாங்கி கொண்டு பகுதி நேர ஆசிரியர் எத்தனை ஆசிரியர் இருக்கிறாங்க தெரியுங்களா? பார்ட் டைமா ஆசிரியர் மட்டும் வேலையை பார்த்துட்டு, அதுக்காக எல்லா ஆசிரியரும் சொல்லிட்டோமான்னு சொல்லக்கூடாது. எண்ணற்ற ஆசிரியர்கள் நல்ல ஆசிரியர்கள், அவர்களை இந்த மாதிரி ஆட்களை அடையாளம் காண முடியும். நல்லா தெரிஞ்சுக்க, உங்க ஆசிரியர் ஏன் ஆசிரியர் திறமையானவர் நம்ம பார்த்துருப்போம். அவங்க மட்டும் தனியா தெரியும். அவங்களுக்குள்ள அந்த தேர்வு ஒன்றும் பண்ண முடியாது. இது மாதிரி 10 தேர்வு வச்சாலும் பாஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பாட அறிவு இருக்கும், பாட அறிவு இருக்கும், ஈஸியா அடிச்சுட்டு வந்துருவாங்க. இது ஒண்ணு குரு போற அளவுக்கு கடினமா கூட இருக்காது, குரு போற அளவுக்கு கூட இருக்காது. அந்த அளவுக்கு எளிமையான தேர்வு. இந்த தேர்வு வந்து திறமையான ஆசிரியர்களை, நிதானமான ஒரு ஆவரேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை ஒன்றும் செய்யாது, ஒன்றும் பாதிக்காது.
நீங்க மத்திய அரசு சொல்லி ஒரே மாதிரியான நாடு முழுவதும் அதுக்காக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
ஒரே மாதிரியான தேர்வு.
அதுக்கு எதுவும் மத்திய அரசு முன்மொழிவு எதுவும் கொடுத்துருக்கீங்க?
மத்திய அரசுக்கு இப்ப அரசினுடைய செயல்பாடை பொறுத்து இப்ப உச்சநீதிமன்றம் மறுசீராய்வு மனு 19ஆம் தேதி போறோம் இருக்காங்க. அதை பார்த்துட்டு உச்சநீதிமன்றத்தினுடைய இறுதி நிலைப்பாடை பார்த்துட்டு நம்ம சொல்லுவோம். இப்ப இவங்க ஏற்கனவே சொன்ன போல நீட்டுக்கு சொன்னாங்க ரகசியம் மறைச்சு வச்சிருக்கேன், இன்ன வரைக்கும் அந்த ரகசியத்தை வெளியில்ல.
இப்ப அதான் நான் கேட்க வரேன். அதாவது நீங்க ஏற்கனவே வந்து ஒரு தேர்வுக்கு நீங்க இந்தியா பூரா ஏத்துக்கிற தமிழ்நாட்டுல மட்டும் ஏத்துக்க மாட்டேன்றாங்க. அதே மாதிரி பிரச்சனை இந்த தேர்வுலையும் வந்துடும்.
இந்த தேர்வுலையும் கண்டிப்பா வரும். இவர் அதுக்கு தகுந்த மாதிரி வாக்குறுதியில கொடுப்பாரு, இது அவர் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரகசியம் இருக்குன்னு சொல்லுவார். இது ஏமாற்று வேலைதான்.
அப்ப இந்த நீங்க எந்த மாதிரி யாருக்கு ஆதரவா இருப்பீங்க? நாடு முழுவதும் ஒரே தேர்வுக்கு ஆதரவா இருப்பீங்களா?
கண்டிப்பா நாடு முழுவதும் ஒரே தேர்வுன்றது வரவேற்கத்தக்கது தானா?
இல்ல இது உங்களுக்கு மட்டும்தானா இல்ல எல்லா தேர்வுக்கும் பொதுவா கேட்க?
எல்லாத்துக்கும் தானே? அதாவது ஆசிரியர்களுக்கு தேர்வு வேணும்ல, தொடர்ந்து கற்கக்கூடியவர்.
ஆசிரியர்கள் கேட்கல, உங்க தரப்புல ஒரே தேர்வுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க.
ஆமா
அதே மாதிரி மற்ற தேர்வு தகுதியானவர்கள் வரணுன்றதுக்காக நீட் தேர்வு உட்பட எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஆமா,
அப்ப நீங்க அதுக்கு நீங்க எல்லாருமே அதை எதிர்க்கிறாங்களே, அது
கரெக்ட். இப்ப நீங்க சொன்னது கரெக்ட். நீட்டு தேர்வை நாங்க எதிர்க்கிறோம். என்ன தகுதி தேர்வு டெட்டை ஆதரிக்கிட்டு நீட்டை எதிர்க்கின்றீங்க.
ஏன் அதை இருக்கிறீங்க
சூப்பர், அருமையான கேள்வி. ஆனா ரெண்டுக்கும் உண்டான புரிதல் இருக்கணும். டெட்டுன்றது பணிக்கான தேர்வு, பணிக்கு வந்து தேர்வுன்றது வந்து ஒரு தகுதி வேணும். நீட்டுன்றது படிக்கிறதுக்கு தேர்வு, படிக்கிறதுக்கு தகுதி வைக்க கூடாது. படிக்கிறதுக்கு சலுகை கொடு. சும்மா 10 மார்க் இருந்தா கூட அவன் மேலே ஏத்தி விடு, அவன் படிக்கட்டும். படிச்சு முடிச்சுட்டு அவுட்புட் ஆகி வெளியே தேர்வுன்னு வேலைக்குன்னு போறான் பாரு, அப்ப அவனுக்கு தகுதி தேர்வு
சார்? இந்த நீட் தேர்வுலாம் எழுதாம டாக்டர் ஆகி இப்ப இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம வைத்தியம் பார்த்துக்க முடியும்?
இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அவங்க எல்லாம் வந்து திறமையற்றவர்கள் நம்ம சொல்லவே இல்லையே. ஆனா கண்டிப்பான அதை நம்ம, ஏன்னா அப்படி பாத்தீங்கன்னா சித்த வைத்தியம் பண்ண ஆட்கள் வழியா அன்னைக்கு ஈடு கொடுத்துட முடியுமா?
அவங்கள்ட்ட போய் வைத்தியம் பார்த்துட்டு தானே இருக்கோம். இது எப்படி தெரியுமா இருக்கு?
அப்படி
நாங்க ஸ்கூல்ல வந்து 195 மார்க்குக்கு மேல எடுத்த மாணவர்களை மட்டும்தான் சேர்த்துக்கோன்னு சொல்றாங்கல்ல சில ஸ்கூல்ல.
அது முட்டாள். ஆமா, நிறைய ஸ்கூல்ல
என்ன அது மாதிரிதான் இருக்கு நீட் தேர்வுங்கிறது. அது மாதிரிதான் திறமையான மாணவர்களை தான் நாங்க எடுத்துக்குவோம்.
இப்ப நீட்டு தேர்வு வந்தோடனே, நீட்டு தேர்வு வந்தோடனே அரசு பள்ளி பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் போயிருக்கிறாங்கண்ணே. நீட்டு ஒன்று இடஒதுக்கீடு கொடுத்தனால முத போனதை விட இப்ப போனது அதிகம்.
மொத்தத்துல நீங்க வந்து இப்ப இந்த ஏற்கனவே ஆசிரியர்களா இருக்கவங்க பாதி பேரை வீட்டுக்கு அனுப்பணும்னு ஒரு ஐடியா பண்ணிட்டீங்க போல.
பணிக்கான தேர்வு நாங்க அப்படிலாம் சொல்லலண்ணே. நாங்கள் திறமையான ஆசிரியர்கள் அரசு பிள்ளைகள் வழிவகுக்கட்டும்ண்ணே. அந்த தேர்வை வந்து இந்த தேர்வு நாங்கள் இவ்வளவு நாள் 12 வருஷமா தேர்ச்சி பெற்றிருக்கோம். 1க்கு 4 தேர்வுல தேர்ச்சி பெற்றிருக்கோம்ண்ணே. இந்த தேர்வுல தேர்ச்சி பெற்ற ஒண்ணு கஷ்டம், சாதாரணமான விஷயம் இல்லைண்ணே. ஏன்னா எங்களுக்கு கஷ்டம். அரசு பள்ளியில் புத்தகத்தோட இருக்காங்க. நீங்க மீடியா கையில மைக்கோட இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் எப்படி பேசணும் எப்படி கேள்வி கேட்கணும். எங்களுக்கு தெரியுமா? நான் படிச்சுட்டு எல்லாம் பண்ணோம். ஆனா அவர்களுக்கு தெரியுமே. அவர்கள் ஈஸியா அவங்க பாடத்துல இருந்து தானே கேட்க போறாங்க. அவங்களுக்கு வேற்று மொழியில இருந்து வேற்று பாடத்துல இருந்து கேட்க போறல. அவங்க அப்படியே ஊறி போய் திகட்டி போன பாடத்துல இருந்து தான் கேட்க போறாங்க.
இன்னொரு குரூப் வந்து ஏற்கனவே 30,000 காலி இருக்கு. ஆனா 2000 பேர் இடைநிலை ஆசிரியர்கள் சொல்றாங்க.
ஆமா ஆமா
2000 காலி பணியிடங்கள் தான் நிரப்பி இருக்காங்க, 30,000 போஸ்டிங் இருக்கு, அதை மறைக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா
அதை நீங்க வெளிக்கொண்டு வந்து அதுல நம்ம கொண்டு போறது ஏதாவது
சார், அவங்கள வெளியேற்ற தான் மாட்டுறாங்க சார். ஒண்ணு நாங்க வெளியேறணும்னு அரசு பள்ளி ஆசிரியர் சொல்லணும். 58 61 ஆக்கிட்டாங்க. இப்ப இன்னும் 15,000 காலி பணியிட உருவாகி இருக்குமே.
இல்ல, எங்க இருக்குது காலி பணியிடமே 30,000 அளவுல இருக்கு.
அதான் சர்ப்ளஸ் போட்டுறாங்களா அரசின் கணக்கின்படி.